ஒரு வீட்டில் வந்து வீட்டின் மேற்பகுதியில் வந்து ஆந்தை உட்காருது அப்படின்னா, நார்த் இந்தியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆந்தை ஒரு வீட்டு மேலே உட்காரத யாராவது ஒருத்தர் பார்த்து அவங்களுக்கு சொன்னாலும் சரி, இல்லை அவர்களே பார்த்தாலும் அந்த வருடம் வந்து அவர்களுக்கு தீபாவளி போல. யாருடைய வீட்டில் வந்து அந்த கோட்டான் பெரிய உருவில் இருக்க அந்த கோட்டான் உட்காந்து அலறுகிறதோ அது யாரோட வீடாக இருக்கும் அப்படின்னா, ஆல்ரெடி அந்த குடும்பத்தில், அதாவது அப்பா அம்மா தாத்தா பாட்டி அந்த வகையில் வந்து அந்த குடும்பத்தில் இந்த ஆஸ்துமா விசிங் டிபி கேன்சர் கொண்டவங்க அந்த குடும்பத்தில் இருந்திருப்பாங்க. டிபி இருந்துச்சு, ஆஸ்துமா இருந்துச்சு, கேன்சர் இருந்துச்சு, அது சம்மந்தப்பட்டவங்க இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த குடும்பத்தில் ஏற்கனவே வந்து துர்மரணம் அடைந்தவர்கள் இருந்திருப்பாங்க. இந்த ராகு கேது சம்மந்தப்படும். அப்போ ராகு என்றால் கோட்டான், அந்த இடத்துல வந்து உட்காருதுன் போது அங்கே ஏற்கனவே இந்த விஷயங்கள் இருக்கும். மீண்டும் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க போகிறது. ஒரு கேன்சரோ டிபியோ வரப்போகிறது, இல்லாட்டி திடீர் விபத்துகளை கண்டங்களை ஒரு ஆயுள் பிரச்சனை கொடுக்க போகுது அப்படின்றது அர்த்தம். அப்போ என்ன செய்யணும்னா 7 நாள் வந்து வீட்டை கல்லு முள் எல்லாம் வச்சு அடைக்கணும். 3 நட்சத்திரங்கள், இந்த திருவோணம், திருநாளே திருமகள்னு பேர் மகாலட்சுமி, திருவாதிரை திரு மகாலட்சுமி, அதே போல சித்திரை, இந்த 3 நட்சத்திரங்கள் கொண்ட அந்த வீட்டில் இருக்கிற குடும்பத்தின் மேலே ஆந்தை உட்காரும். இதையும் நீங்கள் கவனிக்கணும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒரு வீட்டு கூரை மேல ஆந்தையோ அல்லது கோட்டானோ உட்கார்ந்தா அது ஏதோ நெகட்டிவ் எஃபெக்ட் சொல்றதுக்காக தான் உட்காருது, சமிக்கையின் அறிகுறி தான் அப்படின்லாம் பயமுறுத்துறாங்களே, இதெல்லாம் உண்மைதானா? அப்படின்னா விழுந்து விழுந்து வணங்குற மகாலட்சுமியோட படத்துல மகாலட்சுமியின் ஸ்வரூபமா அம்சமா ஆந்தையை மட்டும் வச்சுக்கிறாங்களே, அப்படிப்பட்ட ஆந்தை எப்படிங்க நெகட்டிவிட்டி கொடுக்கும்? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து வல்லுனர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. வணக்கம் மேம், சொல்லுங்க.
சார், பொதுவாகவே இப்ப சிட்டில வந்து பாக்குறது கொஞ்சம் அரிது சார். ஆனா கிராமப்புறங்கள்ல போய் பாத்தீங்கன்னாக்க வீட்டு கூரை மேல வந்து ஒரு ஆந்தையோ அல்லது ஒரு கோட்டானோ வந்து உட்கார்ந்தாக்க அந்த வீட்டுல ஏதோ கெட்டது நடக்க போகுது, அதை சொல்றதுக்கான ஒரு சமிக்கையா தான் இந்த பறவைகள் வந்து அமர்கின்றன அப்படின்னு சொல்றாங்களே சார். எனக்கு ஒரு சந்தேகம், இந்த பறவைகள் உண்மையாவே நெகட்டிவிட்டியை கொடுக்கறதுக்காக தான் அங்க வந்து உட்காருதா? அப்படின்னா மகாலட்சுமியோட ஸ்வரூபமா நம்ம ஆந்தையை வந்து வழிபடுறாங்க இல்லைங்களா, அப்ப அது சரியா?
ஓகே மேம், சிறப்பான கேள்வி. ஏன்னா வந்து இந்த வில்லேஜில் வந்து நிறைய கேள்விகள் வருங்க. அதாவது சார் எங்கள் வீட்டு மேலே வந்து கோட்டா உட்காந்துருச்சு சார், ஆந்தை உட்காந்துருச்சு சார் அப்படின்வாங்க. ஒரு சிலருக்கு வந்து ஆந்தை என்றால் என்ன, கோட்டான் என்ற என்ன அப்படின்னு தெரியும். ஒரு சிலருக்கு வந்து மொத்தமாக அந்த பறவையை பார்த்தோம்னா அது வந்து அது எப்பவுமே பார்த்தீங்கன்னா இரவில் தான் இரை தேடி வரும், இரவில் தான் வந்து அது வெளியிலேயே வரும். ஆனால் இரவில் தான் அதுக்கு வந்து பார்வை வந்து தெளிவாக இருக்கும். அப்படின் போது இரவில் இருக்கும்போது அதை இவர்கள் கவனித்து விட்டு அது கோட்டானா ஆந்தையா என்ற ஒரு சந்தேகம் வருகிறது. ரெண்டாவது, அது தெரிந்தவர்களுக்கு அந்த சந்தேகம், தெரியாதவர்கள் மொத்தமாக எது உட்காந்தாலுமே சார் கோட்டா உட்காந்துருச்சு அப்படின்றாங்க. அது முதல்ல வந்து நம்ம அதை நான் கேட்பேன், எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதாவது சின்னதாக இருந்ததா ரொம்ப பெரியதாக இருந்ததா அப்படின்ட்டு. என்ன ராகு ஒன்று வந்து ஆந்தை அப்படின்னா வந்து மகாலட்சுமியோட வாகனம்னு பேர். இப்போ வந்துட்டு விநாயகருக்கு மூஷிக வாகனம், எலி வாகனம் அப்படின்னு பேர். அதே போல் முருகருக்கு மயில் வாகனம், பெருமாளுக்கு வந்து கருடன் வாகனம், இந்த மாதிரியெல்லாம் இருக்கிற வகையில் மகாலட்சுமியோட வாகனம் பார்த்தீங்கன்னா ஆந்தை. ரெண்டாவது கோட்டான் அப்படின்னும் போது ராகுவோட அம்சமாக பார்க்கப்படுகிறது. கோட்டான் எப்படி இருக்கும்னா கருடனோட பெரிதாக இருக்கும். அந்த ரெண்டு ரெக்கைகளை விரிச்சோம்னா ஒரு மனிதன் வந்து ரெண்டு கையை வந்துட்டு எவ்வளோ அகலம் விரிக்க முடியுமோ அவ்வளோ அகலம் இருக்கும் அந்த ரெண்டு ரெக்கைகளும். ஆந்தை என்பது வந்து பார்த்தீங்கன்னா சிறிய இவ்வளோதான் இருக்கும். அப்போது ஒரு வீட்டில் வந்து வீட்டின் மேற்பகுதியில் வந்து ஆந்தை உட்காருது அப்படின்னா நார்த் இந்தியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆந்தை ஒரு வீட்டு மேலே உட்காரத யாராவது ஒருத்தர் பார்த்து அவங்களுக்கு சொன்னாலும் சரி, இல்லை அவர்களே பார்த்தாலும் அந்த வருடம் வந்து அவர்களுக்கு தீபாவளி போல ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப ஆனந்தமாக இருப்பாங்க. மகாலட்சுமி என் வீட்டுக்கு வந்துட்டாங்க, இந்த வருஷம் நிச்சயமாக எங்கள் வீட்டில் வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்கும், குழந்தை பேர் கிடைக்கும், இல்லாட்டி வந்துட்டு திருமணம் நடக்கும், இந்த மாதிரி நாங்கள் ஒரு இடம் வாங்குவோம், ஒரு வீடு கட்டுவோம், கார் வாங்குவோம், இந்த மாதிரி வந்துட்டு இந்த வருஷம் நாங்கள் பொருளாதார வகையில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நல்ல மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஆந்தை உட்காந்துச்சுன்னா உடனே ஜோதிடர்கிட்ட போவாங்க. சார் ஆகாதாமே, ஆந்தை உட்காந்துருச்சு எங்கள் வீட்டில், வீட்டை அடைக்கணும், இல்லை யாருக்காவது ஏதாவது ஆகிடும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த விளக்கம் கொடுக்குறேன். ஆந்தை உட்காந்துச்சுன்னா ரொம்ப நல்லது, இந்த வருஷம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து வளர்ச்சி உண்டுன்னு சொல்லியிருக்கேன். அவர்களும் வந்து குழந்தை பிறந்துச்சு, அதுவும் பெண் குழந்தை பிறந்துச்சு, மகாலட்சுமி வந்து பிறந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவாங்க. ஸோ வந்துட்டு அந்த மாதிரி ஆந்தை உட்காந்தா நல்லது. இதே வகையில் கோட்டான் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கருடனோட அதாவது கழுகு கருடன் சொல்லுவாங்களா, அதை விட பெருசாக இருக்கும். அது ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். அது எழுந்து பறந்துச்சுனாலே வந்துட்டு அந்த படபடபடன்னு சவுண்டு கேட்கும். ரெண்டாவது விஷயம் வந்துட்டு முற்காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க, முற்காலத்துலனா ஒரு 30 40 50 வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் பேசிக்குவாங்க, கோட்டான் வந்து உட்காந்து எழுந்து போச்சா அலறுச்சா அப்படின்னுவாங்க. அலறும். கோட்டான் வந்து உட்காந்துச்சுன்னா அலறும். அந்த இடத்துல வந்து 3 டைம் 4 டைம் வந்து ஒரு வகையான சப்தத்தை கொடுத்து அலறும். இரவில் எழுந்து போய் நம்ம பார்க்கும்போது பறந்து கொஞ்சம் தூரத்தில் போயிட்டு மறுபடியும் மீண்டும் ஒரு மரத்து மேலே உட்காரும், திரும்ப இங்கே வரும். அப்போ அது வந்து ராகுவோட அம்சமாக கருதப்படுகிறது. கோட்டான் என்பது ராகுவோட அம்சம். அப்போ அந்த கோட்டான் உட்காரும்போது முற்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா 7 வகையான மரம், செடி, கொடிகள், முள்களை வச்சு வீட்டை அடைப்பாங்க. கல் முள்ளெல்லாம் வச்சு வீட்டை அடைச்சிட்டு ஒரு 7 மாதம் ஒன்று 7 நாள் அடைச்சிருவாங்க, அல்லது 7 மாதம் அடைச்சிட்டு அந்த வீட்டுக்கு போக மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அதெல்லாம் ஓப்பன் பண்ணி புண்ணியதானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வருவாங்க. அது வந்துட்டு ராகுவோட அம்சம் அப்படின்னும் போது நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், யாருடைய வீட்டில் வந்து அந்த கோட்டான் பெரிய உருவில் இருக்க அந்த கோட்டான் உட்காந்து அலறுகிறதோ அது யாரோட வீடாக இருக்கும் அப்படின்னா, ஆல்ரெடி அந்த குடும்பத்தில், அதாவது அப்பா அம்மா தாத்தா பாட்டி அந்த வகையில் வந்து அந்த குடும்பத்தில் இந்த ஆஸ்துமா விசிங் டிபி கேன்சர் கொண்டவங்க அந்த குடும்பத்தில் இருந்திருப்பாங்க. டிபி இருந்துச்சு, ஆஸ்துமா இருந்துச்சு, கேன்சர் இருந்துச்சு, அது சம்மந்தப்பட்டவங்க இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த குடும்பத்தில் ஏற்கனவே வந்து துர்மரணம் அடைந்தவர்கள் இருந்திருப்பாங்க. தூக்கு மாட்டி இறந்துட்டாங்க, இல்லை ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க, பாம்பு கடிச்சு இறந்தாங்க, இந்த மாதிரி திடீர் மரணம் கொண்டவங்க அந்த குடும்பத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரியான குடும்பத்தின் வீட்டு மேலே தான் வந்து அந்த கோட்டான் என்பது உட்காரும். ஏனென்றால் அது ராகு என்றாலே பிதுர் தோஷம் பேர், இறந்தவர்களுக்கு திதி தர்ப்பணம் சரியான முறையில் கொடுக்கவில்லை அப்படின்னு பேர். அப்ப திதி தர்ப்பணம் கொடுக்க தவறிய பரம்பரையில தான் அந்த ராகு. அது இல்லாம அந்த வீட்டு ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஒன்று, அந்த குழந்தைங்களோட ஜாதகத்துல 1, 5, 9 இதுல ராகு அல்லது கேது இருக்கும், அல்லது சூரியன் சந்திரனோட ராகு கேது இருக்கும். சூரியன்னா பிதுர்காரகன், சந்திரன் என்றால் மாதுர்காரகன். 1, 5, 9 ஏன் ராகு கேது இருக்கக்கூடாதுன்னா, ஒரு ஜாதகம் நல்ல வலுவான ஜாதகன்றதை எப்படி சொல்லுவோம்னா, ஒரு லக்னம் என்கிற அந்த 1 பாதிக்கப்படக்கூடாது, 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம் பாதிக்கப்படக்கூடாது, அதே போல 9ஆம் இடம் பாதிக்கப்படக்கூடாது. அப்படின்னா ராகு கேதுக்கள் எங்கே போய் அமர்கிறதோ அது பாதிப்பு என்று பெயர். அந்த இடத்துடைய காரகத்துவங்கள் இவருக்கு சிறப்பாக நடக்காது அப்படின்னு பேர். அப்போ இந்த ராகு கேது சம்பந்தப்படும். அப்போ ராகு என்றால் கோட்டான், அந்த இடத்துல வந்து உட்காருதுன் போது அங்கே ஏற்கனவே இந்த விஷயங்கள் இருக்கும். மீண்டும் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க போகிறது. ஒரு கேன்சரோ டிபியோ வரப்போகிறது, இல்லாட்டி திடீர் விபத்துகளை கண்டங்களை ஒரு ஆயுள் பிரச்சனை கொடுக்க போகுது அப்படின்றது அர்த்தம். அப்போ என்ன செய்யணும்னா 7 நாள் வந்து வீட்டை கல் முள் எல்லாம் வச்சு அடைக்கணும். அதில் இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் 7 நாள் 7 மாதம் அப்படின்றதெல்லாம் அடைச்சிருந்தாங்க. இப்போ வந்து 7 மாதம் நம்மளால் அடைக்க முடியாது அப்படின்னும் போது மினிமம் ஒரு 7 நாளாவது அடைக்கணும். அதுவும் முடியலன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3 நாளாவது அடைக்கணும். அடைச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு 3 நாள் வந்து கோயில் திருவிழாக போயிட்டு வரலாம். அப்போ அந்த மரம் செடி கொடிகள், அதாவது பாலுள்ள மரம் அப்படின்னு பேர். அதே போல் இந்த ஒரு விதமான இந்த பூச்சிகளை வந்து அண்டவிடாத மரம் அப்படின்னு பேர், மகாலட்சுமியோட அம்சம் கொண்ட மரம்னு பேர். இதெல்லாம் வந்து அந்த வீட்டை நல்லா இழுத்து மூடிட்டு அந்த இடத்துல வச்சு அது மேலே கல்லை வச்சுட்டு மூடிட்டு மரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ பாலுள்ள மரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 2 மரம்.
என்னென்ன மரம் சார் அதெல்லாம்?
ஒன்று எருக்கு மரம், அடுத்து பார்த்தீங்கன்னா வேப்ப மரம். எருக்கு மரம் வேப்ப மரத்தோட கிளைகளை வெட்டி கொண்டாந்து வீட்டை நல்லா பூட்டிட்டு அந்த வீட்டோடைய மெயின் டோரில் வந்து அதை வச்சுட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா நொச்சில், இது வந்து பூச்சிகள் இதெல்லாமே, அதாவது கெட்ட சக்திகள் வராது. நொச்சிலும் தும்பையும், தும்பை நொச்சில் அது மேலே வச்சு, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா முள், கல் முள்ளுன்னு சொல்லுவாங்க. முள்ளுல பார்த்தீங்கன்னா 2 வகையான முள். ஒன்று வந்து கார முள், ரெண்டாவது வந்து இலந்தை முள் அப்படின்னு சொல்லுவாங்க. இலந்தை காரம், கார முள் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட அம்சம். அந்த வீடு வந்து என்னதான் நம்ம பூட்டிட்டு 7 மாதம் திறக்காம இருந்தாலும் மகாலட்சுமியோட வாசம் அந்த வீட்டில் இல்லாமல் போயிடக்கூடாது. மகாலட்சுமினாலே மாமரம் தான். அப்போ மாமரத்துடைய கிளை இதெல்லாமே வச்சு மொத்தம் 7 வகையான மரம் செடி கொடிகளை வச்சு 7 நாட்கள் அடைக்கணும், இல்லை 7 மாதம் அடைக்கணும்னுவாங்க. குறைஞ்சது நான் 3 நாளாவது அடைங்க அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் 7 வகையான செடிகள் இதுதான். 2 பாலுள்ள செடிகள், 2 வந்துட்டு இந்த துர்சக்திகளை, அதாவது பூச்சி இந்த மாதிரியான விஷயங்களும் சரி துர்சக்திகளும் சரி அண்ட விடாதது. ஒன்று தும்பை, மற்றொன்று நொச்சில். அடுத்து பார்த்தீங்கன்னா மரத்தில் முள் மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கார முள்ளுன்னு சொல்லுவாங்க. அடுத்து இலந்தை முள், அடுத்து மகாலட்சுமியோட அம்சம் மாமரம். இதெல்லாம் வச்சு அது மேலே ஒரு கல்லை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் 3 நாள் திருப்பதி போயிடுங்க, திருமலை போங்க, இப்போ மேலே பாவநாசருக்கு போயிட்டாங்க, கீழே வந்து பத்மாவதி தாயாரை பாருங்கள். 3 நாட்கள் கழித்து வந்து அதுக்கப்புறம் ஒரு அடுத்த நாள் விடியற் காலையில் வந்துட்டு ஒரு 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே நீங்கள் ஒரு புண்ணியதானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ளே வரும் பொழுது அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு நடைபெறாது. ஒன்று. ரெண்டாவது, இது வந்து அமர்துனாலே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எப்படியுமே ஜோதிடர்கிட்ட போவீங்க, அவங்க சொல்லிடுவாங்க. இல்லைனாலும் நீங்களே கூட கேளுங்க. இது வந்து ராகுவோட அம்சம் அப்படின்னு பேர். அப்போ ராகு 1, 5, 9 இருக்கா, சூரியன் சந்திரனோட இருக்கான்னு பார்த்து, இல்லாட்டி பூசம் விசாகம் சதயம் அந்த குடும்பத்தில் இருக்கா அப்படின்னு பாருங்க. 100% இது இல்லாத குடும்பத்தின் மீது இந்த உட்காராது, இந்த கோட்டான் வந்து அமரவே அமராது. ஸோ அதே போல் இந்த ஆந்தை எந்த மாதிரியான வீட்டில் உட்காரும் அப்படின்னு பார்க்கும்போது, சுக்கிரன் உச்சம் பெற்ற ஜாதகம், ஒரு வீட்டில் வந்து சுக்கிரன் உச்சம் பெற்ற ஜாதகம் இருக்குன்னா அந்த வீட்டு மேலே ஆந்தை உட்காரும். ரெண்டாவது 3 நட்சத்திரங்கள், இந்த திருவோணம், திருநாளே திருமகள்னு பேரு மகாலட்சுமி, திருவாதிரை திரு மகாலட்சுமி, அதே போல சித்திரை, இந்த 3 நட்சத்திரங்கள் கொண்ட அந்த வீட்டில் இருக்கிற குடும்பத்தின் மேலே ஆந்தை உட்காரும். இதையும் நீங்கள் கவனிக்கணும். அப்படின்போது நிச்சயமாக நீங்கள் வந்து திதி கொடுக்கணும் பித்ருக்களுக்கு. பித்ருக்கள் வழிபாடு குறைவாக இருக்கும். அந்த இடத்துல தான் இந்த ஆஸ்துமா சிங் டிபி கேன்சர் வரும், பூசம் விசாகம் சதயம் வரும். திடீர் மரணங்களை குறிப்பிடுவது மட்டுமே கோட்டான், அதுதான் ராகுவோட அம்சம். அப்போ நீங்கள் நிச்சயமாக வந்து நியர்பை ஆறு குளம் நீர்நிலைகளில் அல்லது ராமேஸ்வரம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தேவிப்பட்டினம் இந்த மாதிரி நீர்நிலைகளில் போய் செய்யணும். ஒரு சிலர் நாங்களாம் கரெக்டாக சரியாக வருஷம் வருஷம் திதி கொடுக்குறோம் சார், மறக்காமல் எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே கொடுத்துட்ருக்கோம். ஒரு தவறு செய்வாங்க என்னென்னா வீட்டில் உட்காந்து திதி கொடுத்துட்ருப்பாங்க. வீட்டில் நீங்கள் செய்யலாம். என்ன செய்யலாம்னா கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், ஆயுஷ் ஹோமம், குபேர ஹோமம், ஒரு மகாலட்சுமி ஹோமம், இந்த மாதிரி வந்துட்டு தெய்வ காரியங்கள், தெய்வங்களை வந்துட்டு இப்போ ஒரு திருமணமே செய்கிறாங்க அப்படின்னா கூட திருமணம் வந்து தெய்வத்தை சாட்சியாக வச்சு செய்கிறது. அங்கே வந்து ஹோமங்கள் எல்லாம் வளர்க்கலாம். ஸோ அப்படின்னும் போது தெய்வ விஷயங்களெல்லாம் வந்து நாகர ஹோமம் இதெல்லாம் வந்து வீட்டில் செய்யுங்க. ஆனால் பிதுர் காரியம் பேர், கர்ம காரியம் பேர், இது எல்லாமே வந்து 6 குளம் நீர்நிலைகளில் போயிட்டு தான் செய்யணும். அப்போ சார்
சார், அவங்கள தான் பித்ருக்களை தான் வந்து தென்புலத்தாரை தான் நீங்க வந்து குலதெய்வம் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள வீட்டுல செய்யக்கூடாதா சார்?
ரெண்டு விஷயம் மேம். ஒன்று, குல தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய வம்சத்தை முதன் முதல் ஆரம்பித்து வைத்தவர்கள் தான் நம்மளுடைய குலதெய்வம். அல்லது நம்ம வம்சத்தை ஏதோ ஒரு இக்கட்டான சூழலில் நம்ம வம்சத்தை காப்பாற்றி கொடுத்தவங்கள தான் வந்துட்டு குலதெய்வமாக வந்து வழிபட்டு வருவோம். அந்த குலதெய்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதாவது பித்திருக்கள் இப்போ ஒரு வெள்ளையம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு மனிதர்களோட பேர் தான் வந்து குலதெய்வமாக வரும். வேடியம்மா, கன்னியம்மா, பெண் தெய்வமாக இருந்தால் சாக்கியம்மா, செல்லியம்மா அந்த மாதிரி வரும். ஆண்களாக இருந்தால் வேடியப்பன், கன்னியப்பன், குள்ளம்மா கூட சொல்லுவாங்க. இப்போ லாஸ்ட்டாக ஒருத்தர் சொன்னார். அந்த மாதிரி குலதெய்வம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த பெண்களை ஒரு இடத்துல வந்து இறுதி சடங்கு முடிச்சு அந்த இடத்துல வச்சு அந்த இடத்துல கல் வச்சு அங்கே பட்டை போட்டு 7 கல், 9 கல், 11 கல் இந்த மாதிரி கல்லை வச்சு வழிபட்டு வருவோம். அந்த இடத்துல போகும்போது நம்மளுடைய DNA activate ஆகும். அதே போல் பித்ருக்கள் அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளுடைய தாத்தா, தாத்தாவுடைய அப்பா, தாத்தாவுடைய தாத்தா, அந்த மாதிரி இறந்தவர்களை வந்து மூதாதையர்களாக வழிபடுவோம். அப்போ மூதாதையர்கள் இப்போ பித்ருக்கள் ரெண்டு பேரும் வெவ்வேறு, அதாவது பித்ருக்களும் குலதெய்வமும் வெவ்வேறு இல்லை. ஆனால் அது குலதெய்வம் என்பவர்கள் வந்து மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் அப்படின்ற வகையில் அவர்களை வந்து குலதெய்வமாக வழிபட்டு வரோம். இவர்கள் வந்து ஆமாம்
அப்படிப்பட்ட மனித தெய்வமாக இருந்தவர்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய அந்த உணவை, அந்த திதியை ஏன் நாங்க வீட்டுல வச்சு செய்யக்கூடாது?
ஆமாம்.
செஞ்சா என்ன அதுல என்ன தப்பு இருக்கு? அப்பா கொடுத்த வீடு வேணும், ஆனா அப்பாக்கு மட்டும் திதி அந்த வீட்டுல செய்யக்கூடாதா? இது குறித்து அடுத்த எபிசோட்ல நீங்க எங்களுக்காகவே நிறைய விஷயங்கள் பகிரணும் சார். மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் சார் கொடுத்தார் இல்லையா? இருந்தாலும் சில கேள்விக்குறிகள் இருக்கு. அதோடு அடுத்த நிகழ்ச்சியில சாரை சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.